தெளிந்த நினைவும்
தெளிந்த நினைவும் நிறைந்த
தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சம் நிறைந்ததுண்டோ இங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே?
அந்த
தெய்வம் இருப்பது எங்கே? பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
எங்கும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு. எங்கும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
தெய்வம் இருப்பது எங்கே?
அது இங்கே வேறெங்கே? ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
அங்கொரு கல்லும் இங்கொரு கல்லும் ஆலய வழிபாடில்லை. அங்கொரு கல்லும்
இங்கொரு கல்லும்
ஆலய வழிபாடில்லை. இசையில் கலையில் கவியில் மழலையில் மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் இருப்பதுண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை உணர்ந்தால், இவைதான் தெய்வம் என்பதை உணர்ந்தால் ஏற்றும் உனது தொண்டு இறைவன் ஏற்றும் உனது
உனது தொண்டு.
தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது இங்கே. அடடடடா, அருமையான இடம். இந்த இடத்துக்கு வந்த உடனே என்னுடைய தந்தையை நான் வணங்கினாலும் என்னுடைய தாயாகப்பட்டவள் மதுரையை ஆட்சி சென்று கொடுக்கின்ற மீனாட்சியாகவும் கருமாரியாகவும் மகமாரியாகவும் முத்தாலம்மனாகவும் மடப்புரம் காளியாகவும் எங்கள் ஊரில் வீட்டிருக்கும் வீர மாகாளியாகவும் வாழக்கூடிய என் தாயை வணங்கிவிட்டு மற்ற விவரங்கள் வந்த காரியங்களை பின்பு அறிவோம் என்றால் நான் எப்படி நமது தாயை வணங்க வேண்டும்? எங்க ஊரு மாரியம்மா, தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வைத்த வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்த வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வளர்த்த வீடு தாயே முத்து மாரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா, தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வைத்த வாழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வைத்த வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்த வீடு தாயே முத்து மாரியம்மா, எங்க
எங்க ஊரு மாரியம்மா.
பாசமுள்ள சலங்க பக்கவனம் பார்த்து சுடி என்னைக்கும் நல்லவனும்,
பாசமுள்ள சனங்க பக்கவனம் பார்த்துக்கொடு என்னைக்கும் நல்லவனும்.
பாசமுள்ள சலங்க பக்கவனம் பார்த்து சுடி என்னைக்கும் நல்லவனும், பொண்ண நினைச்சு பேரு எடுக்க ஒன்ன நம்பி இங்கே வந்திருக்கோம். நாங்க சிவப்பு நூலு வம்சம், நல்ல பாளையக்கார அம்சம்,
நாங்க சிகப்பு நூலு வம்சம், நல்ல பாளையக்கார அம்சம்.
அந்த அங்காளம்மா பெத்த பிள்ளைங்க வேண்டின வரத்தை தரணும்.
எங்க ஊரு மாரியம்மா.
கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து,
கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் வந்து,
கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, போட்டு ரசிப்போம் பூசி மகிழ்வோம் பொண்ணு தாயை உன்னை எண்ணிக்கிட்டு. இது பொன்னா வேலையும் பூமி, நீ கண்ணால் காக்கிற சாமி,
இது பொன்னாவளையும் பூமி, நீ கண்ணால் காட்டுற சாமி.
இது பொன்னா வேலையும் பூமி, நீ கண்ணால் காக்கிற சாமி, இரு கண்பாரம்மா என் தாயம்மா உன்னோட துணக்காமி.
எங்க ஊரு மாரியம்மா, தங்க மக காளியம்மா.
நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வைத்த வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்த வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வளர்த்த வீடு தாயே முத்து மாரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா. அதுக்குத்தான் பெரியவர்கள் சொன்னார்கள், ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்பொருளை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் சொன்னார்கள். இந்த இடத்தினுடைய பேர் என்ன தெரியுமா? குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்துல தான் முனிவர்கள் யாகம் செய்கிறார்கள். ஆகையினாலதான் இந்த இடத்தினுடைய பேரிலே வேள்விமலை சாரல்னு ஒரு பேர். ஆனால் இந்த வேள்விமலையை பார்க்கின்ற பொழுது இங்கே ஓங்கி வளர்ந்திருக்கின்ற மரத்தினுடைய கிளைகளும் சோவென்று ஒலிக்கும் நீராடையுடைய சத்தங்களையும் இங்கே தோகை விரித்து ஆடுகின்ற மயில்களையும் இங்கே கூக்கூன்று கூகுகின்ற குயில்களையும் பார்க்கின்ற பொழுது இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றை படைச்சான். ஒவ்வொருத்தருக்கும் ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றை படைத்தான்.
ஒண்ணு ஒண்ணு.
ஆனால் எனக்காக இந்த உலகத்தையே படைத்திருக்கிறான்.
ஆஹா, படைச்சிருக்கார்.
இந்த உலகத்தையே எனக்காக படைத்திருக்கிறான். இந்த உலகம் பிறந்தது எனக்காகத்தான் என்றால் எப்படி சொல்ல வேண்டும்? உலகம் பிறந்தது எனக்காக,
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. தவழும் நிலவாம் தங்கரதும் தாரடி பகித்த மணிமகுடம்,
அவளும் நிலவும் தங்கரதும் தாரகை பதித்த மணிமகுடும்,
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக. காட்டில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் வாழும் அலைகளிலே, காட்டில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் வாழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், அவனே தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
அல்லை என் கோவில் அவனே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில் அவனே என்றும் என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும் எனக்காக,
மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஓஹோ இறைவன் படைப்பிலே மனிதராக படைப்பது அரிது அரிது அரிது, மானிடராக பிறப்பது அரிதுன்னு சொன்னார்கள். ஆனா இந்த காட்டுக்குள்ள நாரதர் போக சொன்னோன்னா எனக்கு கூட முதல்ல ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா இடம் எப்படி இருக்குமோ, நம்ம போறோமே, இந்த இடத்துல புதர் இருக்குமோ, பள்ளம் இருக்குமோ, மேடு இருக்குமோ, இந்த இடத்துக்குள்ள நாரதர் போக சொல்றாரே அப்படின்னு ஏன் பயப்பட்டேன் தெரியுமா?
ஏன் சொல்லுங்க.
ஏன்னா அவருடைய தந்தையாகப்பட்ட பிரமனை சிறையில் அடைத்து படைப்பு தொழிலை நான் செய்தேன் பாருங்க.
ஓஹோ, அம்மா.
அதுக்கு உள்நோக்கமாக என்னை பழி வாங்குவதற்கு நேரடியா பழி வாங்க முடியாது, இந்த காட்டுக்குள்ள அனுப்பிட்டோம்னா இந்த காட்டுக்குள்ள இருக்குகின்ற மிருகங்கள் அடித்து என்னை கொண்டு விடுமோ அப்படின்னு முதல்ல பயப்பட்டேன்.
ஆமா.
ஆனால் இந்த இடத்தை வந்து பார்க்கின்ற பொழுது, இந்த இடத்தினுடைய பெருமையை கேட்கின்ற பொழுது, இந்த இடத்தினுடைய வாழுகின்ற மனிதர்களை பார்க்கின்ற பொழுது, இது ஒரு விவசாயம் பொருந்திய நாடு. ஏன்னா இந்த நாட்டுடைய முதுகெலும்பு யார் தெரியுமா தம்பி?
விவசாயம்.
விவசாயம் தான். ஏன்னா இந்த உலகத்தில் உள்ள விவசாயி எல்லோரும் சேற்றிலே காலை வைத்தாதான் மற்றவர்கள் அன்னத்திலே கை வச்சு சாப்பிட முடியும். விவசாயிக்கெல்லாம் வேலையே கிடையாது. விவசாயிக்கு கிடையாது.
வேலை எல்லாம் போச்சு.
என்ன காரணம்னா, இன்னும் கொஞ்சம் நாள்ல இந்த அரிசியெல்லாம் பிளாஸ்டிக்ல வந்துடும் பாருங்க. இப்பவே நீங்க ரேஷன் கடையில் வாங்கும்போது பாருங்களேன், ஒரு அரிசி மட்டும் வெள்ளையா இருக்கும் பழுப்பா. அந்த அரிசியை தண்ணிக்குள்ள ஓடு மேலே மிதக்கும். மற்ற அரிசியில ஏன்னா தாய்மார் உங்களுக்கு தான் சொல்றேன், மற்ற அரிசியெல்லாம் பாரு உள்ள இறங்கிடும், ஆனா அது மட்டும் மிதக்கும். அந்த மாதிரி உலகத்துல அரிசியை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன் விவசாயிகளுக்கு நாம வளர முடியல, மட்டம் தட்டுறோம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம விளைய வைக்கிற வெள்ளாமைக்கு விளைச்சலுக்கு நாம விளை வைக்க முடியல, நம்ம விளை வைக்க முடியல. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சிப்பம் நெல்லு, விதை நெல்லு, அந்த ஒரு சிப்பம் எவ்வளவு தெரியுமா?
எவனோ வந்து விளை வச்சு அவன் கொண்டு போயிடுறான்.
27 கிலோ. அந்த 27 கிலோடைய விலை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 1700 ரூபா. 1000 அந்த விதையை வாங்கிட்டு போய் நம்ம நாத்து பாவி நடுகிட்டு அதை கருதறுத்து களத்தில் போட்டு அடிச்சு தூத்தி கொண்டுகிட்டு வந்து ஒரு மூட்டையா மூட்டும் போது அதனுடைய எடை எவ்வளவு தெரியுமா?
700.
67 கிலோ.
சாக்கடையோட 68 கிலோ. ஆனா அதே நெல்லை நம்ம கொண்டுகிட்டு வந்து விவசாயி விற்கும் போது அதுக்கு விலை எவ்வளவு தெரியுங்களா? வெறும் 850 ரூபா, 900 ரூபா. அந்த விலையும் நம்ம வைக்க முடியுதா? முடியாது. அதுக்கு ஒரு புரோக்கர் இருப்பாரு. ஏன்னா ஒரு பிளேடுனுடைய விலை எவ்வளவு தெரியுமா? 3 ரூபா. இந்த 3 ரூபா வந்து மணப்பாறை வாங்கினாலும் 3 ரூபா தான், ராம்நாட்டில் வாங்கினாலும் 3 ரூபா தான், தூத்துக்குடியில் வாங்கினாலும் 3 ரூபா தான். ஆனால் நாம விளைய வைக்கிற வெள்ளாமைக்கு கொண்டு போகிற தானியத்துக்கு நாமளால விளை வைக்க முடியல. அதுல ஒரு புரோக்கர் இருப்பாரு. ஆமா, உழுது உழைக்கிறவன் 1 கோடி, ஏச்சு பிழைக்கிறவன் 7 கோடின்னு அவர் இப்படி ஒரு ஊசி வச்சிருப்பாரு. அதுல 2 குத்து குத்துவாரு. இப்படி உருவி இப்படி பார்த்துட்டு, உங்க நெல்லை கருக்கா கிடக்கு, அதனால உங்க நெல் வந்து ஒரு 40 ரூபா கம்மியாத்தே போகும். எப்படி போகும்? எதுக்கு சொல்றேன்? அதாயா நல்லா சொல்லுவாங்கல்ல, உழுது பொழைக்கிறவன் ஊரை சுத்துறான், ஏச்சு பொழைக்கிறவன் ஏமாளி ஆக்குறேன். அப்ப விவசாயிகள் நாமல் வாழக்கூடிய இந்த பூமியை பார்க்கின்ற பொழுது இந்த நாடு இந்த பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினமுழைத்து
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வணங்கும் குணமுடையோர் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன பலம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில்.
விவசாயி விவசாயி.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்.
சிகப்பில் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்.
ஒரு புல பெரியோர்கள் சொன்னபடி, ஒரு புல பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் பெருகாதோ சாகுபடி.
விவசாயி விவசாயி
இருக்கிற நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னபடி,
இருக்கிற நாட்டில் பல வண்ண கொடி,
எத்தனையோ கட்சிகளில் என்னபடி, இருக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி. அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. நாடு நல்ல நாடு, ஊரு நல்ல ஊரு. இந்த நாடகத்தை கண்டு களிக்கின்ற மரியாதைக்குரிய நாடக கலா ரசிக பொதுமக்களுக்கும், இந்த நாடகத்தை நடத்துகின்ற நமது தொழிலாளர்களுக்கும், மற்றும் இந்த நாடகத்துடைய அருமையான முறையிலே
இளைஞர்கள்
ஒளி ஒளி இளைஞர்களுக்கும், அன்பு தாய்மார்களுக்கும், மகளிர் மன்றத்தார்களுக்கும் ஒளி ஒளி அமைந்திருக்கின்ற பழனி ஆண்டவர்.
அருமையான ஒரு
பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கே கடல் போல் கூட்டம் அப்படி சொன்னது போல அருமையான ஒளிபெருக்கி அண்ணே.
ஆமா.
மற்றும் இந்த நாடகத்துக்கு வருகை தந்த சுற்றுவட்டார நாடகக்கலை ரசிகர்களுக்கும், இந்த பகுதியில் வாழுகின்ற எங்களை போன்ற கலைஞர் பெருமக்களுக்கும், இந்த நாடகத்தை அமைத்து இங்கே தாய் தந்தையாக வழங்குவது தாளம், அந்த தாளத்தை செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பண்ணன்
இன்ப செல்வம்,
இன்பச் செல்வம்,
இன்பமா அன்பா?
இன்பமா இருப்பாரு, இன்ப செல்வம்.
இன்ப இன்ப
உலகத்துல இன்பம் இருந்துச்சுன்னா எல்லா வீடுமே நல்லா இருக்கும். அன்பு அண்ணன் இன்ப செல்வம். ஏன்னா துன்பம் வரும் போகும், ஆனா இன்பம் இருந்துச்சுன்னு வைய எல்லா வீட்லயுமே இல்லறத்துல இன்பமா இருந்தா தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்க, நல்லா இருக்கு.
இப்ப நம்ம வரோம்னு வைங்களேன், ஒரு சில பேர் முகரை மூஞ்சி மம்முன்னு காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இன்பத்தோடு இருக்க வேண்டும். அப்படி இந்த நாடகத்தை அமைத்த அன்பு அண்ணா அவர்களுடைய சார்பாகவும், ஏன்னா பழம்பெரும் கலைஞர்களை நீங்க எல்லாம் பார்த்தவர்கள், முன்பு உட்கார்ந்திருக்கவர்கள் எல்லாம் கற்று உணர்ந்த கலைஞர்களையும்
அங்கே மண்ணையில் மசுறு இல்லையே.
பழம்பெரும் நடிகர்களை பார்த்து உங்களையெல்லாம் நாங்கள் இங்கே பார்க்க வந்திருக்கிறோம் என்றால் நாங்கள்லாம் சின்னம் சிறிய கலைஞர்கள். நீங்கள் எங்களை நல்லாசி வழங்க வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு பணிவான வணக்கத்தை தெரிவித்து, ஏன்னா ஒரு நாடகம் நல்லா இருக்கணும்னா மூணு இருக்கணும்.
இல்லையே, கிடையாது.
என்ன சொல்றீங்க?
நீங்க என்ன கேட்குறீங்க?
நாங்களும் 10 மணியில தான் கேட்டு பார்க்கறோம், கிடைக்கல.
அதானே.
தேவையில்லாத என்கிட்ட பேசக்கூடாது. ஏன்னா ஒரு நாடகம் நல்லா இருப்பதற்கு
நீங்க தேவையில்லாம பொட்டட்டின்னு மூணுண்டா நாங்க அதைத்தான் நாங்க நினைப்போம்.
என்ன மூணு சொல்லுங்க.
எது கப்பு, சாராயம், சைடிஸு.
அது கிடையாது. ஏன்னா மனிதனுக்கு மூணு வேணும்னு என்ன சொன்னா, உண்ண உணவு, உடுத்துவதற்கு ஆடை, இருப்பதற்கு ஒரு குடிசை வீடு. இது மூணு தான் மனிதனுக்கு. என்ன கோடிக்கணக்கா சம்பாரிச்சாலும் சரி, ஏன்னா ஆடை இல்லாத மனுஷன் அரை மனுஷன், வீடு இல்லாத மனுஷன் வெட்டி மனுஷன்.
அரை மனுஷன்.
அதே மாதிரி அன்னம் இல்லாத வகுறு அரை வகுறு. இது மூணு இருக்கணும். இப்ப மூணு என்ன இருக்குன்னு சொல்லணும்னா, முதல்ல ரசிகர்கள், முகம் பார்க்கும் கண்ணாடி. நீங்க எதை பார்க்குறீங்க, எதை ரசிக்கிறீங்க, பேச்சை விரும்புறீங்களா பாட்டை விரும்புறீங்களா தெரிஞ்சு நீங்க ஒரு ஆரவாரம் பண்ணி கைதட்டி ரசிக்கிற தன்மையை வச்சுதான் நாங்க தொழில் பண்ண முடியும். முதல் வந்து ரசிகர்கள். இரண்டாவது யார் தெரியுமில? மைக் செட்டு தம்பி.
ஆமா, அதெல்லாம் உண்மைதான்.
ரெண்டாவது வந்து மைக் செட்டு. அதுலயும் நல்லவர் பிள்ளை நடக்கும் போது தெரியும், உள்ளவர் பிள்ளை உடுக்கும் போது தெரியும் பெரிய சொல்லியிருக்காங்க. இப்ப ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, ஒரு சில இந்த மைக் செட்டுக்காரர்களை பார்த்தீங்கன்னா இங்கனுக்குள்ள முன்னாடி உட்காந்து மும்புட்டு உயரம் சேரை போட்டு அடுக்கி அதுக்கு 4 பேர் சப்போர்ட்டா 4 பேர் வருவாங்க.
அதான் அதான் அதான்.
அவங்க 4 பேர் 4 சேர்ல உட்காந்துக்கிட்டு பின்னாடி இருக்க ஆளுகளை எதையும் தெரியாம உட்காந்து நாடகம் பார்ப்பாங்க. இவங்க நல்லவர் பிள்ளைன்னு சொன்னது போல எவ்வளவு அமைதியா இந்த பக்கம் உட்காந்துருக்காங்க.
உண்மையிலேயே.
எப்படி? ஏன்னா ஒரு பெண்மணிக்கு வந்து 50 ரூபாய் நகையை போட்டு அசிங்கம் பிடிச்ச பொம்பளையை கூட்டிகிட்டு போ, அது ஞங்கிட்டு தான் இருக்கும். ஆனால் புன்னகையோடு ஒரு பொண்ணு போகுதுன்னு வைங்களே, அந்த பொண்ணை பார்த்த உடனே சொல்லுவாங்க, அடே அப்பா மதுரை மீனாட்சி மாதிரி இருக்காயா, முகத்தை பாரியா அப்படின்னு. அதே மாதிரி அன்பு உள்ளம் ஆண்டவர் பழனி ஆண்டவர் ஒளிபெருக்கில வந்திருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கும் இங்கே நாடகத்தை கண்டுகளிக்கின்ற அத்தனை பேருக்கும் எங்களுடைய கலைஞர் சார்பாக நன்றி. ஏன்னா இந்த பெண்ணை இங்கே காவல் செய்வதாக நாரதர் மகரிஷி சொன்னார். ஏன்னா இந்த பெண்ணை பார்த்த முடியுமாப்பா, அவ்வளவு ஒரு இந்த அன்ன பறவை இருக்குவாரு, அந்த அன்னம் போல் நட நடந்துன்னு சொல்றோம் பாரு, அந்த அன்னம் கூட இந்த வள்ளி பிள்ளைய பார்த்தா போறாம படுமா. எதுக்கு தெரியுமா? நம்மளை விட அழகா நடக்கிறாளே அப்படின்னு. அதான் இந்த மயில் இருக்கு பார்த்தீங்களா, மயில் அஞ்சு நிக்குமா. ஏன்? அந்த மயில் இப்படி தோகை விரிச்சுன்னா அவ்வளவு அழகு. ஆனா அந்த மயிலே தோகையை மூடிக்கிட்டு வள்ளி பிள்ளையை பார்த்து நினைக்குமா, நம்மளை விட இந்த பிள்ளை இவ்வளவு அழகா இருக்கலேன்னு. இந்த கிளியை பாரு, கிளியினுடைய பேச்சு மழலை சொல்லுன்னு சொல்லுவான். அந்த கிளி கூட இந்த வள்ளியை பார்த்தா கத்தாதான், ஏன் நம்மளை விட இவ்வளவு அழகா பேசுறாளே அப்படின்னு. அதே மாதிரி இந்த குயிலை பார்த்துருக்கீல்ல, குயில் அது பார்க்கும்போது கருப்பாத்தே இருக்கும். ஆனா அதனுடைய சத்தத்தை கேட்கும் பொழுது ரம்மியமா இருக்கும். அந்த குயில் கூட என்ன செய்யுமா? கூகாதான். ஏன்? வள்ளி பார்க்கும் பொழுது, வள்ளியை பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட வள்ளி இங்கே காவல் செய்கிறாள் என்றால் இவளை யாய் என் சத்தம் வரணும். அந்த வள்ளி பெண்ணை பார்க்கின்ற பொழுது என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் அவளை மருமகளாக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? பூமாலையாக போக வேண்டும். ஏன்னா அன்னைக்கெல்லாம் பெரிய சொல்லுவாங்க, ஏன்னா ஒரு பெண்ணுக்கு பூ இருக்கிற இடத்துல பொண்ணை வைக்கணும், பொண்ணு இருக்கிற இடத்துல பூவை வைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம பெரியவங்கெல்லாம் இந்த இருக்கீங்க, இன்னைக்கெல்லாம் என்னைக்கு இந்த தங்கத்துல தாலி போட ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே இருக்க தாய்மார்களுக்கு பூரா வியாதி வர வந்துருச்சு. அன்னைக்கெல்லாம் மஞ்சள் கயிறு மஞ்சள் அதுல கொஞ்சோண்டு பூவை வச்சுட்டேன் தாலி கட்டி கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது, எல்லாருக்குமே தங்கம் தான். என்னைக்கு முத முத நிச்சயதார்த்தம் வைக்கிறோமோ அன்னைக்கே 50 வகை நகையை கொண்டு கழுத்துல போட்டுறோம். அவர் அங்கேருந்து வந்து நமக்கு எதையாவது போய் போடணுமே. எடுங்கண்ணே எடுங்கண்ணே, வாங்கினே வாங்கினே வாங்கினே. ஆகையினாலே என்ன ஒரு டீயை கொண்டு எங்கிட்டு புறப்பட்டாரு ஐயாவுக்கா? அப்ப எனக்கு வேணாம் தம்பி, நமக்கெல்லாம் பச்சை தண்ணி இல்லாம பாடுனா நல்லா இருக்கேன். அப்ப அந்த பெண்ணை நான் திருமணம் முடிக்க வேண்டும் என்றால் பூமாலையாக சென்று அவளை எப்படி நான் திருமணம் முடிக்க வேண்டும்?
ஆ.
சரி, ரெண்டு பாட்டு மட்டும் பாடு.
பூமாலையில் ஓர் மல்லிகை.
நான் பார்த்தேன் என்றது உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன்துளி இதழ்களின் ஓரம் செல்வேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும், சிந்தும் தேன்துளி இதழ்களின் ஓரம் செல்வேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருத்தம் கொடுத்தாய் விழுந்தாய் மடியில், விருத்தம் கொடுத்தாய் விழுந்தாய் மடியில்.
பூமாலையில் ஓர் மல்லி, இங்கு நான் தான் தேனின்று.
மஞ்ச மலர்களை சூடிய கோலம் மஞ்ச.